Black Thunder உள்ளே வந்துட்டோம். Black Thunder view வந்து இப்படி தான் இருக்குங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா ஒரு பொம்மை. 5:45 இங்கே பாருங்கள், 5:45 வரைக்கும் இவ்வளோ ஜனம் நிற்கிது. ஒரு ஹாஃப் அன் ஹவர் டைம் கேட்டால் டைம் தர மாட்டேன்றாரு.
போட்டு விடுங்கண்ணா.
ஒரு கேமாவது போடலாம்ல, இந்த கேமை வந்தானே ஆஃப் பண்ணிட்டு போயினான்ட்டாரு அவரு. இவர் கேட்டால் போயாச்சுன்றாரு.
முடிக்கிறீங்க.
ஆமாம், 1000 ரூபாய்
எவ்வளோ பணம் செலவு பண்ண.
நீங்கள் Black Thunder வர பிளான்ல இருந்தீங்க அப்படின்னா வெதர்லாம் செக் பண்ணிட்டு வாங்க. ஏன் சொல்கிறேன்னா 1000 ரூபா வந்து டிக்கெட் வாங்குறீங்க, ஆனால் இந்த மழை வந்து. ஹாய் மக்களே, இப்போ நம்ம எங்கே மக்களே ஒரு வழியாக டிக்கெட்லாம் காட்டிட்டு Black Thunder உள்ளே வந்துட்டோம். Black Thunder view வந்து இப்படி தான் இருக்குங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா ஒரு பொம்மை, ரெண்டாவது அம்மா, அதை வராங்க, எல்லாம் வருவாங்க ஒரு ஒருத்தரா.
உள்ள வரைக்கும் தான் டிக்கெட்டா? அதுக்கப்புறம் கீச்சு போட்டாங்க இங்கே டிக்கெட் எல்லாம்.
என் கையில் இருக்குது டிக்கெட்டு. ஸோ லாக்கர் வேணால் நம்ம லாக்கர் வாங்கிக்கலாம். லாக்கர் அங்கே இருக்குது. லாக்கர் வேணால் லாக்கர் நீங்கள் அங்கே வாங்கிக்கலாம் கேட்டு.
என்னை விட்டுட்டு தனியா இப்படி வந்துடலாமா?
இங்கே பாருங்க, நொறுக்கு தீனி எத்தனை வந்து மாட்டிக்கினாங்க
மாட்டிக்கல, மாட்டிக்கலையே.
ஃபுல்லாக. பாருங்க எல்லாம் இல்லாமல் 15 நாள் பிளாக் தண்டர்லேயே தங்குற மாதிரி எத்தனை வந்துட்டுக்கிறாங்க
ஏய், நான் எவ்வளோ பெரிய உள்ள பிரெட்டு ஜாமு எல்லாம் வச்சுக்கிறேன்.
பார்த்தீங்களா? வாங்க அடுத்ததான் உள்ளே போய் பார்ப்போம்.
ஏய் நில்லுங்கடா, நான் எடுக்கிறேன்.
ஐயோ முத்தலை கொடுக்குறாங்க. இப்போ வந்து ஜோஷுவா வந்து ரெண்டாவது கேம் விளாட்றாப்புல. அவன் பாருங்க நடுவில் கரை. மக்களே ஒரு சரியான சம்பவம் ஆகிப்போச்சு. பிளாக் தண்டருக்கு வந்தோம். வந்த ஒரு 10 நிமிஷத்துல சரியான மழை, சும்மா கிளி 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 கிழிச்சிச்சு. நீங்கள் Black Thunder வர பிளானில் இருந்தீங்க அப்படின்னா வெதர்லாம் செக் பண்ணிட்டு வாங்க. ஏன் சொல்கிறேன்னா 1000 ரூபா வந்து டிக்கெட் வாங்குறீங்க, ஆனால் இந்த மழை வந்து பார்த்தீங்கன்னா கெத்து விட்ருது அதை. அதனால் நீங்கள் வந்து Black Thunder வரா மாதிரி ஒரு ஐடியாவில் இருந்தீங்கன்னா வெதர்லாம் செக் பண்ணிட்டு வாங்க. இல்லைன்னா இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான்.
ஃபுல்லாக தண்ணி நிற்கும். நாங்கள் காலைல 11 மணிக்கு உள்ளே வந்தோம். இப்போ மணி 5:30 ஆகுது, சரி 4:30 ஆகுது. 4:30 மணி வரைக்கும் மழை. என்ன கேம் இங்கே விளாட முடியும் நீங்களே சொல்லுங்கள். இத்தனைக்கே இது வந்து மே மாதம், மே மாதத்துலேயே இவ்வளோ ஒரு மழை. அதனால் நீங்கள் Black Thunder வர ஒரு பிளானில் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெதர்லாம் செக் பண்ணிவிட்டு வாங்க. அது இல்லாமல் ரொம்ப கேர்ஃபுல்லாக விளாடணும். உள்ளே நிறைய கேம்ஸ் இருக்குது, ஏகப்பட்ட கேம் இருக்குது. எப்படி சொல்லலாம், ஃபுல்லாக வாட்டர் கேம் தான். ஸோ அதனால் நீங்கள் கேர்ஃபுல்லாக விளாடுங்க எல்லாமே.
இமானே
இங்கே பாருங்கள், ஃபுல்லாக நனைஞ்சி என் ஒய்ஃபு இங்கே பாருங்கள், வீட்டில் இருக்கிற மாதிரி இங்கே போட்டுன்னு அந்த கொண்டைய
என்னத்த ஏய் பைத்தியம்,
கொண்டைய அவுக்கவே இல்லையா நீ இன்னும்?
நான் அப்ப தலையை தோட்டுறதுக்காக கட்டினேன்.
காலையில் வந்தாங்க, இப்போ தாங்க ஃபஸ்ட்டு கேம் போட போகிறோம். இங்கே பாருங்கள், இந்த அசுர தாலாட்டு இப்போதான் போடுறோம். வாங்க உள்ளே போவோம், எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். மாலதி வந்து அசுர தாலாட்டு விளாட்றான். வழுக்குமா? அப்போ இங்கே உட்காந்துக்கிறேன். மக்களே, அசுர தாலாட்டு விளையாட போகிறோம், ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
என்ன காட்டுனா
வாங்க வாங்க, மாலதியை பாருங்க. மாலதி வந்து ஜாலியாக இருக்கிறான் விளையாடுறதுல.
இந்த டவல் எதுக்கு சொல்லு?
எதுக்கு
பயமா இருந்துச்சுன்னா மூஞ்சி இப்படி மூடிக்கிறதுக்கு, மூடிக்கிறதுக்கு.
பயம் வந்துச்சுன்னா கண்ண முடிக்கிறதுக்கா? பார்ப்போம் வா. காய் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஆஹா, ready ready ready, start start.
Joshua, Joshua,
ஏய் ஸ்லோவா ஓட்டுறா, டேய் ஸ்லோவா ஓட்டுறா, ஏய் ஸ்லோவா ஓட்டுறா, ஏய் ஸ்லோவா ஓட்டுறா, தூக்கி நாட்டுறான் பாவன். பா தூக்கி நாட்டுறான்டா. ஏய் அடா பாவி, டேய் டேய், அவன் ஆன் பண்ணிட்டு ஏதோ பண்ணுகிறான் பாரு அவன். ஏய் அங்க பாரு அவன. ஏசப்பா நிறுத்துங்களா, ஏசப்பா வந்து எப்படி நிறுத்துவாரு? ஏசப்பா நிறுத்துங்களா, ஏறுது ஏறிட்டு ஏசப்பா நிறுத்துங்களா. அடா பாவிகளா. ஸ்லோவா ஸ்லோ ஆயிடுச்சு, ஸ்லோ ஆயிடுச்சு, ஸ்லோ. ஆ ஏசப்பா பிரேக் போடுங்க, ஏசப்பா பிரேக் போடுங்க. ஸ்லோ வாஜானே சோகா பண்ற வாஜானே, நீ உள்ள உக்காந்துன்னு. ஆஹா சோ வாந்தி கீந்தி எத்துறாத, வாந்தி எத்த சாவ வச்சிருவா. ஏய்
பாப்கார்ன் சாப்பிட்டா வாந்தியாதா?
ஏய் ஏய் பாப்கார்னு சாப்பிட்டியா?
இப்படி தூங்கும் போது நான் வாமிட் பண்ணா உன் மேல தானே எடுப்பேன். இப்படி தூங்கும் போது வாமிட் பண்ணிட்டேன்னா உன் மேல தானே எடுப்பேன்.
ஆமா ஆமா. ஆ நாங்க ஜெயிச்சிட்டோம், ஜெயிச்சிட்டோம், ஜெயிச்சிட்டோம்.
ஜெயிச்சிட்டோம்.
ஏ
இப்ப எங்க போறோம்? காட்டுக்கு. அதுக்கு வழிய சொல்லுங்க.
எப்படியும் அந்த கேம் முடிஞ்சிச்சு. அடுத்த கேம் எப்படின்றத பார்க்கலாம் வாங்க. அது வரைக்கும் மழை வராம இருந்தா சரி.
எல்லாரும் உங்களை மட்டும் வீடியோ எடுத்துக்கிறீங்களா நீங்க? அப்படியா?
இல்ல எல்லாரும் தான் இருக்கும்.
ஏய், இந்த பக்கம் தான் எத்தனுங்கிற. நாங்க ஜெயிச்சிட்டோம்.
வாங்க, நாங்க ஜெயிச்சிட்டோம். இப்போ அடுத்தது கீழே இறங்குறோம். செம்மையா இருந்தது சார். டைம் முடிஞ்சிச்சான், அது இது கட் ஆயிடுச்சான். என்னங்க கொடுமையாகுது, டைம் முடிஞ்சிச்சுன்றாங்க. எந்த கேம் விளாட்னாலும் மழை பெஞ்சு இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு சொதப்பலாச்சு. ஸோ 4 கேமு தான் விளாட்னான்னு விளாட்னோம். 5வது கேம் போகிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து டைம் அப்புன்றாங்க. ஒன்றுமே புரியல. நான் எல்லாம் போயிட்டு தான் இருக்கோம். என்ன பண்ணுறது? பவர் கட்டு பவர் கட்டுன்றாங்க. உள்ளே போகிறேன், என்ன சொல்கிறாங்க இந்த பார்க்கலாம். வாங்க வாங்க, உள்ளே போகிறேன், வாங்க பார்ப்போம்.
இங்க காட்டு, என்ன காட்டு, என்ன காட்டு. விமானே, அசுர தலட்டு பாதியில நிக்குது, கரண்ட் போயிடுச்சு.
அவங்க கரண்ட் போயிடுச்சு, பாதியில் நிறுத்திட்டாங்க அசுர தலாட்டை. நான் விளையாடி இருந்தால் என்ன ஆயிருக்குது? எங்க அது அங்கே பார்த்தீங்களா? இந்த மாதிரி நீங்கள் வந்தீங்கன்னா மாட்டிப்பீங்க கரண்ட் போயிடுச்சுன்னா. அதனால் நீங்கள் எல்லாம் பார்த்துன்னு வாங்க. இங்கே பாருங்க, இங்கே 2 பேர் இருக்கிறாங்க. எப்போ ஓடுவோன்னு சொல்லி பார்த்துன்னு.
கப்பன் சாசர்
வீட்டில் எவ்வளோ கப்பன் சாஸ் இருக்குது, அதெல்லாம் விட்டு இந்த கப்பன் சாஸ் வேணுன்ற நியாயமா உனக்கு?
எப்படி கத்துன?
வந்துச்சு வந்துச்சு, வா வா.
ஆமா, கவுந்து இருக்கும் போது கரண்ட் போயிருந்தா என்ன இருக்கு தகவல்?
வந்து ஒரு 6-7 கேம் தான் விளாட்னோம்.
அதெல்லாம் போலாம் வாடா. ஏ அது போலாம் வாடா.
அதுக்குள்ளே சோழியை முடிச்சுட்டு போயிட்டாங்க. ஆனால் நான் இந்த கேமாக அவன் விளாண்டான்னு வச்சுங்களேன், வேலையே ஆகாது. இங்க பாருங்க.
ஆப்ரேட் பண்ணல, மழை சொல்லி ஆப்ரேட் பண்ணல. 3 மணி நேரம் தான் அவர் கேட்டால் அவர் வந்து ஆப்ரேட் பண்ணால் மேனேஜர்கிட்ட போய் சொல்லுங்கன்றாரு. இது என்ன இது இதுன்னே தெரில. 1000 ரூபாய் ரிட்டர்ன் அவன் கொடு. ஆச்சா அப்போ 500 ரூபா கொடு. நான் 5 கேம் தான் விளையாடினேன். கூப்பிட அவனை மேனேஜரை கூப்பிட்டேன். யார் மேனேஜர்? யாரு? 5:45 இங்கே பாருங்க, 5:45 வரைக்கும் இவ்வளோ ஜனம் நிற்கிது. ஒரு ஹாஃப் அன் ஹவர் டைம் கேட்டால் டைம் தர மாட்டேன்றாரு.
நாங்க வெயிட் பண்ணல
ஒரு கேமாவது போடலாம்ல, இந்த கேமை வந்தானே ஆஃப் பண்ணிட்டு போயினான்ட்டாரு அவரு. இவர் கேட்டால் போயாச்சுன்றாரு.
கராரா 5:45 முடிக்கிறீங்க.
ஆமாம், 1000 ரூபாய் ஒரே ஒரு ரைடுண்ணா. 3 மணி நேரமாக நின்று வரோம் இங்கே. இது வரைக்கும் அவர் மாட்டுன்னு போயினா ஸ்ட்ரைட்டாக முடியாதுன்ட்டு போகிறாரு.
சரி போங்க போங்க.
நீங்க எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணி வச்சிருக்கீங்க. மழை
இது மழை வந்துச்சுன்னா நான் என்ன பண்ண முடியும்? மழைக்கு அதுக்கும் ஒரு வழியாக சண்டை போட்டு மாலதி அப்படியே ஏறுறா. ஆனால் ஏ இதோ இருக்குது உனக்கு. வேணாம் வேணாம், வேலைக்கு ஆகல, போயிடு போயிடு போ போ. நான் ஒரு இடம் இருக்குதாண்ணா. ஆனால் இங்கே ரொம்ப கரராகிறாங்க இவங்களாம். கரெக்டாக அந்த 5:45 போயினாங்கிறாங்க. Black thunder வந்தீங்கன்னா சீக்கிரமாக வந்துருங்க, இல்லைன்னா டிக்கெட் எடுக்காதீங்க. ஆமாம்,
சண்டை போட்டு கேட்டதுக்கு இந்த ரைடை என்னை வச்சு செஞ்சுட்டாங்க. ரொம்ப ஆட்டம் ஆடுது இவன், தலையே சுத்துது. அவ வெயிட் இல்லன்ட்டு இவ கூட ஒரு பொண்ணு உட்கார வச்சிட்டாங்க.
ஏய் வா.
நான் வெயிட்டா இருக்கேன்னு சென்டரா உட்காருமா பேலன்ஸ் ஆகணுன்றான். கரெக்டா அந்த ஆட்டம் ஆடுது.
அந்த ஆட்டம் ஆடுது.
லாக் பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் தான் ஆகுது சீனே, இதுக்கப்புறம் தான். ஐயோ பயங்கரமாகுதே. ஐயோ பட்டுது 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 பட்டுது. இவன் மூஞ்சிங்கெல்லாம் பாருங்க கொஞ்சம். பயங்கர பயங்கர பயங்கரமான கேம் இது. ஆக்சுவலி இது பயங்கரமான கேம் இது. இது வந்து நம்ம வந்து பக்காவாக ஆடணும் இந்த கேமை, தரமாக ஆடணும் இந்த கேமை. ஐயோயோ எனக்கே கொஞ்சம் நேரத்தில் அப்படியே கேர் ஆகுதுங்க. சரக்கு அடிக்காமலே போதி ஆகுதுங்க. ஐயோயோ ஐயோ ஏக்கா நிறுத்துக்கா, ஏக்கா நிறுத்துக்கா. ஐயோ பயங்கரமாகுது. இவன் மூஞ்ச பாருங்க, அப்படியே ஜாலியாக வந்தாங்க. இவன் மூஞ்சிங்களை பாருங்க. ஐயோ என்ன இது சிரிப்பு இது? ஆ என்ன பக்கம் தெரியுது, அது வேக வேகமாக சுற்றுது பயங்கரமா.
ஆமா.
தரமான கேம் தான், தரமான கேம் தான். இந்த கேமை பாருங்க, நல்லாவே சுத்த பாருங்க, பயங்கரமாக இருக்கும். இதுதான் கேம்.
நான் மயக்கமே போட்டேன் போல.
இது நிச்சயத்துக்குள்ள நம்ம கிசாவா.
ஆ ஆ ஆ ஆ ஆ நல்லா இருந்துச்சா? எப்படி இருக்குது அந்த தண்ணி? சூப்பராக இருக்குதா? ஆ தண்ணி தானா? ஆ ஆ ஃபிஷ்ஷு வேற? ஆ ஆ ஆ அப்புறம் வேற நல்லா இருக்குதா? நல்லா இருக்குதா? சூப்பராக இருக்குதா? என்னது அப்படியா? ஆ என்ஜாய் பண்ணுறியா? நல்லா என்ஜாய் பண்ணுறியா இல்லையா? சூப்பராக இருக்குதா? ம் ஹாய் ஹாய். நாங்கெல்லாம் ஜாலியாக போட்டில் போகிறோமே. ஐயோ ஷாட் எடுத்துனோம் எடுத்துனோம். ஏற்றி ஒரு ஆனு அவனுக்கு ஸ்பீடு. ஐயோ கீழெல்லாம் வர தேய். சிவனே அங்கே காணோம். ஆ ஸ்லோ ஆயிடுச்சு, அவ்வளோதான்.
கப்பு கப்பு பாருங்க சாமாங்க கப்பு. ஆ போயிடலாம். ஒரு ஆள் அங்க நிக்க வச்சிடலாம். சினிமா இல்ல அசுர தலை. பேலன்ஸ் Black thunder மட்டும்தான் இருந்துச்சு. இப்போ அதையும் நாங்க ஃபுல்ஃபில் பண்ணிட்டோம். செம்ம என்ஜாய்மெண்ட், வேற லெவல். நீங்களும் வாங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
என்ன பண்ணுறது? வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லி சப்போர்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான், வேறு என்ன பண்ணுறது? அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களை விடைபெறுவது இமான் ஃபேமிலி.